P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனோட இருபத்தி ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, கேகேஆர் டீமுக்கும் சிஎஸ்கே டீமுக்கும் சிஎஸ்கேவோட ஹோம் கிரவுண்டான சேப்பாக்கில் நடந்துச்சு. சேப்பாக்கில் நடக்கிற மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு சுவாரஸ்யமா இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா, சுவாரஸ்யமாலாம் கிடையாது. ஆனால் சூப்பராக இருந்துச்சு மேட்ச். மேட்ச் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கேகேஆர் டீமை பார்த்தீங்கன்னா, சென்னை டீம் வந்து பீட் பண்ணிருவாங்களா கேகேஆர அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க அப்படிலாம் யோசிக்க கூடாது. நாங்க தான் கேகேஆர வந்து ஈஸியா வின் பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வந்துட்டு வேற லெவல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்து சூப்பரா வின் பண்ணிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு நெனைச்சாங்களோ, அவங்க யாருமே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனா யார் யாரெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டாங்கன்னு நெனைச்சோமோ, அவங்க எல்லாருமே செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு உதாரணம்னு பார்த்தீங்கன்னா, துஷார் தேஷ்பாண்டே, ரவீந்திர ஜடேஜா, அம் அப்புறமேட்டு ருதுராஜ் கெய்க்வாட். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, ஒரு அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருந்தாங்க. விக்கெட் எடுக்காம ரவீந்திர ஜடேஜாவும், துஷார் தேஷ்பாண்டேவும் இருந்தாங்க. ரன் அடிக்காம ருதுராஜ் கெய்க்வாட் இருந்தாரு. இந்த மூணு பேருமே கம்ஃபர்டபுளா ஒரு கம்பேக் குடுத்துருக்காங்க இந்த மேட்ச்ல. அதே மாரி செம்ம பெர்ஃபார்மன்ஸ் குடுத்துட்டு இருந்த Philip Salt, Andre Russell, Rinku Singh இந்த மாரி யாருமே அவங்க டீம்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்த பிளேயர்ஸ் எல்லாமே சென்னை டீம் கூட விளையாண்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண கிடையாது. இதனால கேகேஆர் டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அதுவும் மேட்ச் பார்த்தீங்கன்னா, பயங்கரமா இருந்துச்சுங்க. சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலே துஷார் தேஷ்பாண்டே விக்கெட் எடுப்பாரு. சரியான ஒரு விக்கெட்டு, பிலிப் சால்ட்டோட விக்கெட்டு. இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன சூப்பரா ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுப்பாரு. அங்க விட்டாங்க அவங்க மொமெண்டம. இருபது பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சாரு நரேன். கிட்டத்தட்ட பயங்கரமா விளையாண்டுட்டு இருந்த நரேன் பார்த்தீங்கன்னா, இருபது பாலுக்கு இருபத்தேழு ரன், நூத்தி முப்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டு. அதே அதே மாதிரி ரகுவன்சியும் பார்த்தீங்கன்னா, வெறும் நூத்தி முப்பத்தி மூணு ஸ்ட்ரைக் ரேட்டு, பதினெட்டு பால்ல இருபத்தி நாலு, ஆறு ரன் தான் டிஃபரெண்ட். அதுக்கடுத்து ஸ்ரேயாஸ் ஐயர் முப்பத்தி ரெண்டு பால்ல முப்பத்தி நாலு, அடிக்கவே முடியல. அவரும் நூத்தி ஆறு தான் ஸ்ட்ரைக் ரேட்டு. வெங்கடேஷ் ஐயர் வருவாரு, சரியான தடுமாற்றம், அவுட் ஆயிட்டு போயிருவாரு. அதுக்கடுத்து ரமன்தீப் சிங் வருவாரு, அவரும் தடுமாற்றம், அவுட் ஆயிட்டு போயிருவாரு. ரிங்கு சிங் வருவாரு, அதை விட பயங்கரமா தடுமாறுவாரு, அவுட் ஆயிட்டு போயிருவாரு. ஆண்ட்ரே ரசல் வருவாரு, அவரும் பயங்கரமா தடுமாறுவாரு, அவுட் ஆயிட்டு போயிருவாரு. யாருமே பெர்ஃபார்மன்ஸ் சரியா குடுக்கவே மாட்டாங்க. அதுக்கு மெயினான காரணமே பார்த்தீங்கன்னா, மகீஷ் தீக்ஷனா, துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தபிசுர் ரஹ்மான் இவங்கள விட பயங்கரமான ஒரு காரணம்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திர ஜடேஜா. நாலு ஓவர் போடுவாரு தலைவன். பதினெட்டு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுப்பாரு. சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. ம மகேஷ் தீக்ஷனா ஒரு விக்கெட் எடுப்பாரு. சரியான லென்த்ல போட்டுட்டு இருப்பாரு. ஷர்துல் தாக்கூர் மூணு ஓவர் போட்டு இருபத்தேழு ரன் கொடுப்பாரு. அவர் மட்டும் தான் எக்ஸ்பென்சிவ். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா, துஷார் தேஷ்பாண்டே நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுப்பாரு. சரியான பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு துஷார் தேஷ்பாண்டேவும். அவங்க பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு ரன் தான் அடிப்பாங்க. நூற்றி நாப் முப்பத்தி எட்டு ரன் அடிச்சா வின்னிங்னு கிளம்புன சென்னை டீம் பார்த்தீங்கன்னா, நூற்றி நாற்பத்தொரு ரன் அடிச்சிருவாங்க. பதினேழு ஓவர்லேயே மேட்சை முடிச்சிருவாங்க. ரச்சின் ரவீந்திரா பார்த்தீங்கன்னா, அதே லைன் பால்லேயே தான் அவுட் ஆயிட்டு இருக்கிறாரு. அதை கொஞ்சம் மாத்தினாரு அப்படின்னா அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக விளையாடுவார்.
அதே மாரி ஆஃப் ஆஃப் சைடு போட்ட பந்து பார்த்தீங்கன்னா, லெக் சைடு வளைச்சு அடிச்சு மிட் மிட் விக்கெட்ல பார்த்தீங்கன்னா கேட்ச் குடுத்துருவாரு. அது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இதே மாரி பால்ல அவுட் ஆகி ஒரு பிரெடிக்ட் பண்ணிருவாங்க. இதே மாரி பால் போட்டுட்டே இருப்பாங்க அவருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாது. ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா, தரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுத்தாரு. Not out player. Daryl Mitchell பார்த்தீங்கன்னா, அவரும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் குடுத்தாரு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டுமே எழுபது ரன்னு. அந்த அளவுக்கு இவங்களோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா, சூப்பராவே இருந்துச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அடுத்து சிவம் துபே வருவாரு. சிவம் டுபேவும் சரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் குடுப்பாரு. அவங்க டீம்ல இன்னும் விளையாடாததே பார்த்தீங்கன்னா, அஜின்கியா ரஹானே இருக்கிறாரு, சமீர் ரிஸ்வி இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு. எப்பயுமே இவங்களுக்கு அடுத்து தான் டோனி வருவாரு. இன்னைக்கு டோனி எர்லியாவே வந்துட்டாரு. பயங்கர பேட்டிங் லைனப் இருக்கிறாங்க சென்னை டீமு. சரியான லைனப். பாருங்க, அஞ்சாவது பிளேயர் டோனி. இதுக்கு அடுத்து வெளியில இருக்கிறது பார்த்தீங்கன்னா, மூணு பிளேயர் பேட்ஸ்மேனேவே இருக்கிறாங்க. ரஹானே இருக்கிறாரு, சமீர் ரிஸ்வி இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு, ஷர்துல் தாக்கூர் நீட்டா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பேட்ஸ்மேன்ஸ் மாதிரியே விளையாடக்கூடிய ஒன்பது பேர் இருக்கிறாங்க இவங்க டீம்ல. ஒன்பது பேர்ல நாலு பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாலே உங்க டீம் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிரும். ஆனா உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் டவுனா இருக்குது. வர வர கேம்ஸ்ல பார்த்தீங்கன்னா, இன்சைட் கேம்ஸ்ல ஜெயிக்கிறாங்க, அவுட் சைட் கேம்ஸ்ல தோத்துறாங்க. அதாவது ஹோம் கிரவுண்ட்ல ஜெயிக்கிறாங்க, அவே கிரவுண்ட்ல தோத்துறாங்க. இவங்க அவே கிரவுண்ட்ல மட்டும் ஒரு ஏழு மேட்ச் விளையாடுறதுல ஒரு மூணு மேட்ச் வின் பண்ணிட்டாங்க. ஹோம் கிரவுண்ட்ல அஞ்சு மேட்ச்சுக்கு ஏழு மேட்ச்சுக்கு அஞ்சு மேட்ச் வின் பண்ணிட்டா கூட இவங்க ஈஸியாக குவாலிஃபை ஆயிருவாங்க. குவாலிஃபை ஆனா இவங்க ஆஸ்திரேலியன் டீம் மாதிரிங்க. வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஈஸியாக கப் அடிச்சிருவாங்க. குவாலிஃபை இவங்க மட்டும் ஆயிட்டாங்கன்னா மட்டும் போதும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக சிஎஸ்கே குவாலிஃபை ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கேகேஆர் டீம் பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர தோல்வி சந்திச்சிட்டாங்க. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் சென்னை டீம் வின் பண்ணிட்டாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா, பயங்கரமான ஒரு மேட்ச் இருக்க போகுது. சன்ரைஸ் டீமுக்கும் பஞ்சாப் டீமுக்கும். அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். ஏன்னா சன்ரைஸ் டீம் பயங்கர ஃபார்மில் இருக்கிறாங்க. பஞ்சாப் டீமும் நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. ஆனால் பஞ்சாப் டீம் பார்த்தீங்கன்னா, சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா தோத்துருக்குறாங்க. சன்ரைசர்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சென்னைகிட்ட செம்மையான ஒரு வின்னுக்கு அப்புறமேட்டு வராங்க. அந்த மேட்ச் இன்னும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். சென்னை இந்த சென்னை மேட்சை பொறுத்தவரையிலுமே இவங்க யார் இறங்குனாலும் தலை டோனி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு கிரவுண்டே சேர்ல சூப்பராக இருந்துச்சு. அவர் வந்து ஃபோர் சிக்ஸ்லாம் அடிக்க கிடையாது, சிங்கிள் அடிச்சு டீமை வின் பண்ணாங்க. ஆனால் டீம் வின் பண்ணுறதுக்கு மெயினான காரணமாக இருந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இருந்தாங்க. எல்லாருமே எல்லாருமே வின் பண்ணாதான் டீம் வின் பண்ணும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க சென்னை டீமு. சூப்பராக வின் பண்ணிட்டாங்க மேட்ச். இன்னைக்கு மேட்ச் செம்மையாக இருந்துச்சு. பார்க்கலாம் அடுத்த மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லாருக்குமே பாய்.